ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி, இவங்க வந்து ரெண்டு பேரும் டைவர்ஸ் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ரொம்பவும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. பலவித ஊடகங்கள்லாம் பலவிதமான அவர்களுக்கு தெரிந்த யூகங்களையெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம விசாரித்தோம்னா உண்மையிலேயே குளம் நடுங்குது. ஜெயம் ரவி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் உறிஞ்சப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறாருங்கிறத சிலர் சொல்லும் போத நமக்கு அப்படியே குபீருங்குது. அவருடைய பிரபல, அவங்க அப்பா வந்து பிரபல எடிட்டர் மோகன், இண்டஸ்ட்ரியில் ரொம்பவும் நாணயமானவர், நேர்மையானவர். அவருடைய பிள்ளைகள் ஜெயம் ரவி அதே மாதிரி தான் அமைதியானவங்க, நல்ல மனுஷர்கள், நல்லவர்கள், பழகுவதற்கு இனியவர்கள். அவர் வந்து காதல் கல்யாணம், அந்த ஆர்த்தியை கல்யாணம் பண்ணார். அந்த அம்மா வந்து இண்டஸ்ட்ரியில், அதாவது அந்த ஆர்த்தியினுடைய அம்மா சுஜாதா விஜயகுமார் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ஆள். ஏன்னா அந்த கல்பனா ஹவுஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கல்பனா ஹவுஸினுடைய கதைகள்லாம் வந்து மிகவும் ஒரு மிகவும் ஃபேமஸாக பேசப்படும். அந்த கடற்கரையை ஒட்டி அந்த வீடு இருக்குது. பல ஷூட்டிங்லாம் அங்கே தான் நிறையா நடக்கும். எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஷூட்டிங் நிறையா நடக்கும். நாங்கள் அங்கெல்லாம் போவோம். அங்கே போகும்போது எங்களுக்கு அந்த கல்பனா ஹவுஸ்லேருந்து எங்களுக்கு என்னென்ன கிடைக்குன்னா, இந்த மாவு, இந்த மைதா மாவு, ரவை, இதெல்லாம் பொ பொட்டலம் பொட்டலமாக கொடுப்பாங்க. அவங்க மாவு மில் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதுக்குடைய அடையாளமாக கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் தான் இவர் பெண் எடுத்திருக்காரு. அதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன இந்த டைவர்ஸுக்கு என்ன காரணம்னா, ஒரு மனிதர், அவன் நான் நடிகர், ஜெயம் ரவி நடிகர், நடிக்கிறாரு, சம்பளம் பேசுகிறாரு, அவர் காசு வாங்குறாரு. அதை வாங்கி வீட்டில் கொண்டாந்து கொடுப்பாரு, அல்லது அவங்க அப்பாட்ட கொடுப்பார். யார்கிட்டே கொடுக்குறது அவருடைய இஷ்டம். அல்லது அவர் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய சேமிப்புக்காகவும் அவரை வச்சுருக்கலாம். ஆனால் அவர் ஒப்பந்தம் பண்ணிட்டு காசு ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்த பிறகு அவருடைய மனைவி அந்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளருக்கு ஃபோன் போட்டு கேட்பாங்களாம், எவ்வளவு, என்ன, எவ்வளோ, இன்னும் எவ்வளோ கொடுக்கணும், அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட தான் கொடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து அந்த ப்ரொடியூசர்கள்ட்ட நடந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தகவல் கொடுத்த ஒரு நண்பர் சொன்னார். இதுக்கு ஒரு முக்கிய காரணமே இந்த மாதிரியெல்லாம் நீ நடந்துக்கிறணும்னு சொன்ன அந்த நடிகையை வல் வற்புறுத்தி அவருக்கு அட்வைஸ் பண்ணதுன்னா ஒரு பிரபல நடிகை. அந்த பிரபல நடிகை அந்த சுஜாதா விஜயகுமாருடைய திக்கஸ்ட் நண்பர், நண்பி. எங்கே பார்த்தாலும் அவங்க ஒன்றா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அவங்க ரெண்டு பேரும் போவாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போனால் அவங்க ரெண்டு பேரும் போவாங்க. அந்த அளவுக்கு திக்கந்தி. அந்த நடிகை வந்து ஆர்த்திக்கு அட்வைஸ் பண்ணதாகவும் அதன் வழியாக அந்த ஆர்த்தி வந்து தன் கணவர் சம்பந்தப்பட்ட நிதி சம்பந்தப்பட்ட மற்ற அவருடைய அப்பாவுக்கு இதெல்லாம் சம்பந்தப்பட்ட சில காரியங்களெல்லாம் மூக்கை நுழைத்து அவரை துன்புறுத்தி வந்திருக்கிறார். இது போக போக நாளடைவில் தன்னுடைய தனக்கே ஒரு ஆபத்தாக வந்துவிடும். தன்னுடைய சொத்துக்கள் தன்னையும் மீறி கை மாறிவிடக்கூடும். ஏன்னா மனைவி அப்படின்னு அந்த மனைவிங்கும் போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அப்போ போய் முறைச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா ஆரம்பத்திலே இதை நம்ம கிள்ளி எறிஞ்சிடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த பிறகுதான், அதாவது இப்போ ஒரு ஒரு வருஷமாக அவர் பேச்சு அந்த இதுலேயே இல்லையாம், அந்த உறவு முறையிலேயே சரியாக இல்லையாம், அதை சொல்கிறாங்க. அதற்கு காரணம் அந்த நடிகை தான். இப்போ அவர் வந்து ஜெயம் ரவி வந்து ஒரு டைவர்ஸ் நோட்டை அனுப்பிச்சிருக்காரு. அந்த நோட்டீஸை நீ வாங்காத அப்படின்னு ஆர்த்திக்கு அட்வைஸ் பண்ணதும் அந்த நடிகை தானாம். அந்த நோட்டீஸ் இதுவரைக்கும் வாங்கப்படவில்லை அப்படிங்கிற தகவல் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு, இன்னைக்கு கிடச்சிருக்கு. இதற்கு அப்புறம் அவங்க வாங்குறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த பிரபல நடிகை வந்து அந்த ஆர்த்திக்கு செய்த அட்வைஸ் தான் இந்த விவாகரத்துக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மையானதும் கூட அப்படிங்கிறது அந்த ஜெயம் ரவி வட்டாரத்தில் நான் விசாரித்த போது தெரிய வந்தது. சரி, அது இந்த மாதிரி குடும்ப டைவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாம் ஒரு குடும்ப விவகாரத்தில் அடுத்தவர்கள் தலையீடு இருக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டி அவங்களுக்குலாம் ஆயிரம் இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் யார் தலையிடுறது? நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு போங்க. உங்கள் குடும்பத்திலேயே ஆயிரம் இருக்கும், அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நடிகை செய்தது தவறுன்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிறாங்க. சரி, மற்றவை அடுத்த செய்தி பார்க்கலாம். நடிகை சௌமியா அவங்க வந்து ஒரு என்டிடிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அந்த நேர்காணலில் தமிழ் பட டைரக்டர் பற்றி ரொம்ப மோசமாக கொடுத்துருக்காங்க. நான் காலேஜில் படிக்கும்போது எனக்கு பதினெட்டு வயசு, நான் முதல் வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த காலேஜ் அங்கே ட்ராமா குரூப் இருக்கும். அந்த கல்ச்சுரல் குரூப்பினுடைய அந்த வழியாக எனக்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. அந்த வாய்ப்புக்காக அந்த வாய்ப்பு வந்தது நான் அங்கே போய் நடிக்க போனேன். அந்த நடிக்க போனது அந்த டைரக்டர், அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து ஒரு பெண்ணுடைய பேர், அதாவது அந்த டைரக்டருடைய மனைவி தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது பேரளவில் தான், அதாவது எழுத்தளவில் தான் இருந்தது. ஆனால் இண்டஸ்ட்ரி அந்த செட்டில் வந்து அவர் டைரக்ட் பண்ணுறது அவர்களுடைய அந்த கணவர் தான், அந்த டைரக்டர் தான். அந்த டைரக்டர் வந்து என்னை வந்து ஆரம்பத்தில் வந்து என்னுடைய மகளே, அருமை மகளே அப்படின்னு பாசமாக கண்ணை தடவுவார், கன்னத்தை தடவுவார். கன்னத்தை தடவுனா அடுத்த நிமிஷமே லிப்லாக் பண்ணிடுவார், கிஸ் பண்ணிடுவார். ஏண்டா அப்பன்னு சொல்கிறான், அவன் முத்தம் கொடுக்குறானே அப்படின்னா, அவர் என்ன இன்னும் இழிவாக என்ன சொன்னார்னா, நீ வந்து செக்ஸ் டாய், நீ காம பதுமை அப்படின்னு என்னைய சொன்னார். அவர் இஷ்டத்துக்கெல்லாம் ஆடணும் இல்லைன்னு சொல்லி மிரட்டினார். என்னை அந்த படத்தில் நடிக்கிற வரைக்கும் என்னை அவர் பயன்படுத்தினார். இன்னொன்று எவ்வளோ கொடூரமான ஆள் தெரியுமா? ஒரு எறும்பு தடியை ஒரு பெண்ணுடைய அந்தரங்க உறுப்பில் வைப்பானா? எந்த மடை எந்த கொடூரமானவனாவும் அந்த மாதிரி வைப்பானா? இந்த டைரக்டர் வச்சாயா, இந்த தமிழ் நடி இந்த தமிழ் டைரக்டர் வச்சாயா அப்படின்னு அந்த சௌமியாங்கிற நடிகை என்டிடிவியில் பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அது பூதாகரமாக உருவாகியிருக்கு. இது அடுத்து எப்படி போய் முடியும் என்னங்கிறது தெரியல. சரி, இப்போது தளபதி விஜய் அவருடைய படம் வந்து கோட் தமிழ்நாட்டிலையும் சரியாக போகலை. இங்கே நிறையா ஸ்க்ரீன்ல இருந்தால் தூக்குறாங்க. இதை விட ஆந்திராவிலையும் ஹிந்திலையும் பாலிவுட்லேயும் படம் சுத்தமாக போகல. இங்கே உள்ள சில பேர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அங்கே உள்ள வசூல்லாம் வந்து இந்த படத்தை வந்து ஐநூறு ஆயிரம் கோடி இதுக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு இங்கே உள்ளவங்கெல்லாம் கதையை கட்டி விட்டாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கெல்லாம் தோன்றுறதெல்லாம் பேசினாங்க. ஆனால் அங்கேயே பருப்பு வேகலை. அதுக்கு டைரக்டர் நம்ம வெங்கட் பிரபு ஒரு வித்தியாசமான ஒரு காரிய காரணத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது நாங்கள் வந்து இந்த படத்தில் கடைசியில் வந்து நாங்கள் இது நம்ம சென்னை அந்த கிரிக்கெட் டீமு, தோனி தலைமையிலான அந்த கிரிக்கெட் டீமை தான் நாங்கள் சொல்லி இந்த படத்தை வச்சுருக்கோம். ஆனால் ஆந்திராவிலையும் அங்கேயும் வேறு வேறு டீமுக்கு தான் அங்கே உற்சாகமாக இங்கே வரவேற்பு இருக்கும், அங்கே மெட்ராஸ் டீமுக்கு வரவேற்பு இருக்காது அப்படின்னு சொல்லி ரெண்டு டீம் பேரையும் சொல்லியிருக்காரு. அந்த டீம் பேரையும் சொல்லிடுறேன். ஒன்று ராயல் சேலஞ்சர்ஸ், இன்னொன்று மும்பை இந்தியன்ஸ். இந்த ரெண்டு டீமுங்க தான் இந்த வடநாட்டிலையும் ஆந்திராவிலையும் வந்து ஃபேமஸ்ஸு. அவங்க வந்து சென்னை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அந்த சென்னை இதை எடுத்துக்கிறதுனால தான் அந்த படம் அங்கெல்லாம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு ஒரு விசித்திரமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க ஸ்க்ரீன் பில்லே சொதப்பல்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் எந்த வச்சு சொல்கிறாரு. சரி, அடுத்த படத்தை பார்ப்போம்.
ஹெச் வினோத் படம். அந்த ஹெச் வினோத் படத்தை தான் இவர் பண்ண போகிறாரு. அதில் சமந்தா ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. அந்த படத்தினுடைய கதை முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்தது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. விசாரித்தோம்னா உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஹெச் வினோத் வந்து ஒரு கதை சொன்னார். அந்த கதையை சொல்லிட்டு அந்த படத்தை ராஜ்கமல் படம் எடுக்கிறதாக இருந்தது. அந்த படம் அந்த அவருக்கு உலகநாயகனுக்கு சொல்லப்பட்ட கதை தான் இப்பொழுது விஜய்க்கு சொல்லப்பட்டு அவர் ஓகே சொல்லியிருக்காரு. அரசியல் படம்ங்கிறதுனால அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு இப்போ ஒரு இன்னொரு தகவலும் வருது. உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னதும் அரசியல் இதுதான், அரசியல் கருத்து தான் அது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இங்கே ஹெச் வினோத் கமல் சாருக்கு படம் பண்ணுறாரு, அது அரசியல் கலந்த படம், இவருடைய அரசியல் பிரவேசத்துக்கும் அந்த எம்பி ஆகிறதுக்கும் இந்த படம் தோதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தெல்லாம் வச்சு தான் அவங்க இது பண்ணாங்க. ஆனால் என்ன காரணத்தினாலும் அது அப்படியே தள்ளி போயிருச்சு, அது கைவிடப்பட்டது. இப்போ அந்த கைவிடப்பட்ட கதையை தளபதி விஜய்க்கு சொல்லி அவர் அந்த இதை ஒத்துக்கிட்டு இப்போ படம் சம சமந்தா ஜோடி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதையும் உங்கள் கத்தி காதில் போட்டு வைக்கிறேன். அடுத்து நம்ம விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி வந்து இப்போ பிக் பாஸில் அவர் தான் கமலுக்கு அடுத்து அவர் தான் பண்ணுறாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட அவர் இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதையும் தகவலாக வருது. இவர் அரசியலில் வந்து ஒரு புதிய ஒரு ஊக்கமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. இந்த அமெரிக்காவில் போனவர் அங்கே வந்து அமெரிக்க தமிழர்கள் வந்து அவருக்கு மிக பிரமாதமான ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க. அந்த விரத வரவேற்பை பார்த்துட்டு இந்திய அரசியல் கட்சிகளெல்லாம் என்னடா மோடிக்கு கூட இந்த மாதிரி இல்லை, ஆனால் மோடியே செட்டப் பண்ணி தான் ஆள் அனுப்பிச்சு அங்கே வரவேற்பு தனக்கு கொடுக்க சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இங்கே மு க ஸ்டாலினுக்கு தானாக ஒரு கூட்டம் வந்து சேர்ந்துருக்கு, அது மிக பிரமாதமாக கூடியிருக்கே அப்படிங்கிற ஒரு எண் அந்த படத்தை பார்த்த உடனேயே விஜய் சேதுபதிக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த படத்தை அவர் அப்படியே தன்னுடைய எக்ஸ் பதிவு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு நம்பவே முடியலை, நம்ம மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு, ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சிகரமான தன்னுடைய மகிழ்ச்சியை பதிவு பண்ணியிருக்காரு. சரி, அடுத்து இன்னும் ஒரு செய்தி சொல்லிட்டு ஒரு மங்களம் பாடிடலாம். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு பக்கம் குற்றப்பத்திரிக்கை, சார்ஜ் ஷீட், எஃப்ஐஆர் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. இது எது? கர்நாடகாவில் வந்த ஒரு ம நடிகர் தன்னுடைய ரசிகனை ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணார்ல, அந்த கொடூரமாக கொலை பண்ணி இப்போ ஜெயிலில் மாட்டியிருக்கிறார்ல, அந்த நடிகர் மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டினுடைய பக்கங்கள் தான் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு பக்கங்கள். கன்னட நடிகர் தர்ஷன் அவருடைய காதலிக்காக, அவர் காதலி, அதாவது மனைவி இருக்காங்க, மனைவி இருந்தாலும் காதலியோடு அவர் கொஞ்சம் குழாவிட்டு வாழ்ந்தார். இது வந்து தர்ஷனுடைய ரசிகர் வந்து ரேணுகாசாமின்னு இருக்கான். அந்த ரேணுகாசாமிக்கு பிடிக்கலை. என்ன பண்ணால், என்னடா நம்முடைய அபிமான நடிகர் வந்து இந்த வீட்டம்மாவை விட்டுட்டு யாரையோ ஒரு பொண்ணோட சுற்றி, ஒரு நடிகையோட சுற்றிக்கிட்டு இருக்காரே அப்படிங்கிற வருத்தம் தாங்க முடியாமல் அந்த அம்மாவை பற்றி நிறைய செய்திகள், அதாவது ஒரு புனைப்பெயரில் எழுதி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. அந்த தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த அந்த நடிகை வந்து த நம்ம தர்ஷன்கிட்ட சொல்லி அவர் வந்து கோபப்பட்டு அந்த ரசிகன் எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு, அவன் அப்போலோ ஃபார்மசியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், அவனை தூக்கிட்டு வந்து அடித்து உதச்சி ரணகலப்படுத்தி கொடுமைப்படுத்தி இடுப்பை ஒடித்து ஷாக் கொடுத்து மூச்சடைக்க வைத்து மூளையெல்லாம் அப்படியே உள் உள் உறுப்புகளையெல்லாம் ரத்தம் அப்படியே வெடிச்சு, இரத்த குழாய்கள் வெடித்து ஒரு அகோரமான முறையில் க இறந்துருக்கான். அது இந்த தர்ஷன் வந்து ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு இப்போ குற்றப்பத்திரிகை கொடுத்துருக்கிறாரு. அதான் நான் சொன்னேன், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு பக்கம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் வந்து முதல்ல அவனை அடித்தேன், மண்டையில் அடித்தேன், நெஞ்சில் அடித்தேன், இடுப்பு ஒடிஞ்சது, கடுமையாக குத்துனேன். அப்புறமேலு என் காதலி பவித்ரா கூப்பிட்டு இந்த மாதிரி நீ அவனை உன் செலி செருப்பால் அடி அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிக்க வச்சேன். அப்புறம் நான் அடித்து கிடிச்சு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். மற்றவர்களெல்லாம் வந்து அவனை தூக்கி கா ட்ரக்கில் வந்து மோதி எல்லாம் எல்லா மாதிரியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காரு. இவ்வளவு கொடுமையான ஒரு க இது பண்ண அந்த நடிகருக்கு சிறையில் பெரிய முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க எவ்வளோ இன்ச்சு பெரிய இன்ச்சான், அவ்வளோ பெரிய டிவி வசதி இதெல்லாம் கொடுத்து டீ பார்ட்டி இதெல்லாம் நடத்தியிருக்காரு அந்த நடிகர். அந்த நடிகருக்கு இவ்வளோ வசதிகளை செஞ்சு கொடுத்தது வெளியே வந்தவொடனே அவரை இப்போ வந்து பெல்லாரி சிறைக்கு மாற்றிட்டாங்க. அந்த ஆள் மேலே தான் நம்ம குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்கிற செய்தியை சொல்லியிருக்கேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.